Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். First Corinthians chapter six verse fourteen. தேவன் கர்த்தரை எழுப்பினாரே, நம்மையும் தமது வல்லமையினாலே எழுப்புவார். அல்லேலூயா. மீட்பு இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தில் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வார்த்தையை பார்த்த உடனே கர்த்தர் நம்மை எழுப்பிடுவார், அவருடைய வருகையில் மரிச்சிட்ட நம்மளை கர்த்தர் தூக்கிடுவார், தூதர்களை கொண்டு நம்மளை கூட்டிகிட்டு போயிடுவாருன்னு நினச்சிட வேண்டாங்க. ஏசப்பாவை இந்த பூமியில் தம்முடைய ஒரே பேரான குமாரனை அனுப்பி வைத்த போது பிதாவின் சித்தத்தை செய்வதற்கு நூற்றுக்கு நூறு தன்னை அர்ப்பணித்திருந்தார். அதில் விட்டு விலகாமல் இருந்தார். ஒரே ஒரு இடத்துல கேட்கிறார், என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? ஒரே ஒரு முறை கேட்டார். சரி போகட்டும், நாம் எப்படி இருக்கிறோம்? எந்த இடத்துலையுமே தன் கூட இருந்த சீஷர்களுடைய தக தாயார் வந்து கேட்குறாங்க, ஏன்பா உம்முடைய வலது பார்சம் உம்முடைய இடது பார்சத்துலேயும் என் பிள்ளைங்களை கொடுங்கன்னு. இதை கேட்ட உடனே கூட இருந்தவங்களுக்கு எல்லாம் கோபம் வந்துச்சு. பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டாங்க அந்த ரெண்டு பேர் மேலே, அந்த குடும்பத்து மேலே. அது என் சித்தம் இல்லை, பிதாவின் சித்தம்னு சொல்லி முடிச்சிட்டார். அந்த இடத்துல பார்க்குறாரு, பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தன் ஓங்கி ஒரு அறை அரைஞ்சிட்டான். உடனே ஆண்டவர் சொல்கிறாரு, என்னை ஏன்பா அடித்த? நான் திரள் கூட்டத்தில் இருந்தேன், ஜனங்களுக்கு மத்தியில் இருந்தேன், திரளான ஜனங்களுக்கு மத்தியில் நான் பேசிகிட்டு இருந்தேன், நான் மறைவாக ஒன்றும் சொல்லலையே, அவங்கள்ட்ட கேட்டுக்கோங்கன்னு தான் நான் சொன்னேன், அதுக்கு ஏன் என்னை அரைஞ்ச அப்படின்னு சொல்லி கேட்டு விட்டுட்டார். கர்த்தர் அதனால் அவரை எழுப்பினார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அங்கே ரொம்ப இரக்கமுள்ள ஒரு ஒரு கைம்பெண் ஒரு சகோதரி வராங்க, ரொம்ப மன வேதனையோடு வராங்க. கொஞ்ச நேரத்தில் தன்னுடைய பிள்ளையை அடக்கம் பண்ண போகிறாங்களேன்ட்டு ஒரு புலம்பலோடு வராங்க. கர்த்தர் இறக்கப்பட்டு பாடையை தொட்டு, வாலிபனே எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன். அந்த பிதாவின் சித்தத்தை செய்வதற்கு அவர் எத்தனமாக இருந்ததுனால்தான் தேவன் அவரை எழுப்பினார். இன்னைக்கு இந்த வார்த்தை கேட்டுட்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, யாருக்கும் வக்காலத்து வாங்காதீங்க, யாருக்காகவும் ஓடாதீங்க, யாரையும் நம்பாதீங்க, யாரையும் நம்பாதீங்க. அது பேரண்ட்ஸாக இருக்கட்டும், பிள்ளைகளாக இருக்கட்டும், யாரையும் நம்பாதீங்க. கர்த்தரை தான் நம்பணும். ஆ கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் என்று கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். நீங்கள் கர்த்தரை நம்பணும், கர்த்தரையும் நம்பாதீங்க. கர்த்தரையும் நம்பினா ஒரு நன்மையும் பார்க்க முடியாது. கர்த்தரை மட்டும்தான் நம்பணும், கர்த்தரை மட்டும் நம்பணும். அதுக்கு தான் உங்களுக்கு சொல்லிக்கிறது. இந்த இடத்துல பிதாவின் சித்தம் செய்வதற்கு அவர் பிரயாசப்பட்டுக்கிட்டே இருக்கிறார்.
ஐயோ, நம்ம பிள்ளைகளை முன்னாடி போக சொல்லிட்டோம், அவங்க போயிட்டு இருக்கிறாங்களே, என்ன பண்ணுறது? இப்போது அந்த கடல் நாலாம் ஜாமத்தில் அவர் அப்படியே வராரு. அப்படியே அந்த பெரிய ஒரு காற்றடிக்குது, புயல் அடிக்குது. உடனே அது மேலே அழகாக நடந்து வராரு. ஆவேசம், ஐயோ என்று கதறுகிறாங்க. பயப்படாதிருங்கள், நான் தான் அப்படின்ட்டார். நல்லா நோட் பண்ணிக்கணும், எவ்வளோ சத்தம் வந்திருக்கும் அந்த காற்று சத்தம். ஆனால் அந்த சத்தத்தை காட்டிலும் ஏசப்பா சொல்கிறாரு, பயப்படாதிருங்கள், நான் தான். உடனே பேதுரு கேட்கிறார், ஆண்டவரே நீரே ஆனால் நானும் நடந்து வருகிறேன். நல்லா நோட் பண்ணிக்கோங்களேன். பீட்டர் அந்த வாக் அந்த வாட்டர், பேதுரு அந்த தண்ணீர் மேலே கடல் மேலே நடந்தான்னு சொல்லி பார்க்குறோம். அந்த சோர்வுகளை கூட அந்த சத்தம் வந்துட்டு ஏசப்பா கேட்டுச்சு, முதல்ல கேட்டுச்சு. அதுதான் சொல்லி தேவன் எழுப்புவார், தேவன் எழுப்புவார். அவருக்காக பிரயாசப்படுங்க, அவருக்காக ஓடுங்க. அவரை பற்றி நிறைய பேர் கேவலமாக பேசிகிட்டு இருந்தாங்க. ஏன்பா என்னை பற்றி எல்லாம் தப்பு தப்பாக பேசுறீங்க, நீங்கள் என்னை யாருன்னு நினைக்கிறீங்க? நீ ஜீவனில் கிறிஸ்து, ஓகே அப்படின்னு சொல்லிட்டார். நீங்கள் என்ன பண்ணணும், என்னை பற்றி பேசுகிறவனை எல்லாத்தையும் ரவுண்டு கட்டி அவங்கள ஒன்று இல்லாமல் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். எதுவும் சொல்லலை. ஆனால் இன்றைக்கி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். எனக்கு பிரியமான அன்பு சகோதரனே சகோதரியே, அப்படி மாம்சமாக இருக்கிறவங்களை ஒரு மனுஷனையும் ஒரு மனுஷனையும் தேவன் எழுப்ப முடியாது. அவர் நினைச்சாலும் முடியாது. அதெல்லாம் பிசாசின் சொந்தம். நம்ம அந்த பிள்ளைகளாக இருக்கக்கூடாது, ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கணும். இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், தேவன் கர்த்தரை எழுப்பினாரே, நம்மையும் தமது வல்லமையினாலே எழுப்புவார். ஆம், ஆண்டவருடைய வல்லமை நம்ம மேலே கடந்து வரணும் அப்படின்னு சொன்னால் இந்த பூமியில் வாழும்போதே பிதாவின் சித்தத்தை செய்வோம். ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைச்சிருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் நேரத்தை அவருக்காக எதையாவது பிரயாசப்படுவோம், அவருக்காக ஓடுவோம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். யாருக்காவது ஏசப்பட அன்பை பற்றி சொல்லுவோம். வாய்ப்பு கிடைச்சா யாருக்காக ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணுவோம். ஒரு நேரம் கிடச்சிச்சின்னா தலைவர்களுக்காக ஜெபிப்போம். ஆண்டவருடைய நாமத்துக்காக நான் சொல்கிறேன், சில தலைவர்களை கண்டாலே பிடிக்காது எனக்கு, ரொம்ப வேதனையாக இருக்கும். அப்போ ஆண்டவர் சொன்னார், அந்த தலைவர்களை உனக்கு பிடிக்காமல் இருக்கிறது போல் ஒன்றையும் எனக்கு பிடிக்கல அப்படின்னாரு. ரொம்ப ஃபீல் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் அவங்கள சொன்னேன், அவங்கள நேசிக்கிறது எனக்கு தாங்க ஆண்டவரேன்னு கேட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க மேலே இருந்த அந்த கோபம் வேதனைகள்லாம் என்னை விட்டு மாறினது. இன்றைக்கி நான் இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், கர்த்தர் நம்மை எழுப்புவதற்காகவாது மர மரணத்துக்கு பின்பு நமக்கு ஒரு வாழ்வு இருக்கிறது. அது நித்திய காலமாக பரலோகத்தில் போய் சேர்ந்து அவருடைய சமூகத்தில் இருப்பது.
அந்த நாட்களில் தேவனுடைய சத்தத்துக்கு சித்தத்துக்கு செவி கொடுப்பதற்கு இப்பொழுதே நம்மளை அர்ப்பணிப்போம். கிடைச்சிருக்கிற நாட்களில் நேரங்களில் அவருக்காக ஓடுவோம், பிரயாசப்படுவோம். நம்முடைய ரோல் மாடல் ஜீசஸ் தான். தேவன் ஏசப்பா உயிரோடு எழுப்பியிருந்தது போல நம்மையும் தமது வல்லமையினாலே எழுப்புவார். நம்புறீங்களா? அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை மூலமாக உடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பதற்கை ஸ்தோத்திரம். கிருபை தாங்கட்டும், நன்மை செய்யும். இயேசு மல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.